தலைப்பு செய்திகள்.
நாட்டில் சட்டவிரோதமாக தங்கியிருந்த 22 இந்திய பிரஜைகள் கைது. ஈஸ்டர் தாக்குதல்களுடன் பிள்ளையானுக்கு தொடர்பு. உங்களால் முடிந்தால் மஹிந்த ரணிலை கைது செய்யுங்கள். மாவிட்டபுரம் கந்தசாமி ஆலயத்தில் பிரதமர் வழிபாடு. அமெரிக்க பொருட்களுக்கான வரியை 125% அதிகரித்த சீனா.
இனி விரிவான செய்திகள்.
காலாவதியான விசாக்களின் கீழ் நாட்டில் சட்டவிரோதமாக தங்கியிருந்த 22 இந்திய பிரஜைகள் குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் புலனாய்வு பிரிவின் அதிகாரிகள் குழுவால் கைது செய்யப்பட்டனர். ராஜகிரிய பகுதியில் உள்ள ஒரு அலுவலக வளாகத்தில் இருந்தபோது அவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த இந்தியர்கள் சுமார் 3 மாதங்களுக்கு முன்னர் இந்த நாட்டிற்குள் பிரவேசித்துள்ளதுடன் அவர்களில் 17 பேர் சுற்றுலா விசாக்களில் வந்துள்ளனர். ஏனையவர்களில் 4 பேர் குடியிருப்பு விசாக்களின் கீழும் ஒருவர் வணிக விசாவின் கீழும் நாட்டிற்கு வந்துள்ளனர். குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் புலனாய்வு பிரிவின் அதிகாரிகள் குழுவினால் சந்தேகத்திற்கிடமான 2 இந்திய பிரஜைகளிடம் நடத்தப்பட்ட திடீர் விசாரணையின் போது கிடைத்த தகவலின் அடிப்படையிலே இந்த குழுவினர் கைது செய்யப்பட்டனர். அவர்கள் 25 வயது முதல் 35 வயதுக்குட்பட்டவர்கள் என தெரிவிக்கப்படுகின்றது. கைது செய்யப்பட்ட இந்திய பிரஜைகள் தற்போது வெலிசரவில் உள்ள தற்காலிக தடுப்பு மையத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள நிலையில் விரைவில் நாடு கடத்தப்பட உள்ளனர். உயிர்த்த ஞாயிறு தின பயங்கரவாத தாக்குதல்களுடன் முன்னாள் இராஜாங்க அமைச்சர் பிள்ளையான் என அழைக்கப்படும் சிவநேசத்துரை சந்திரகாந்தனை தொடர்பு படுத்தும் கணிசமான தகவல்கள் கிடைத்துள்ளன. இது தொடர்பில் விசாரணைகள் நடந்து வருகின்றன. எந்த ஒரு குற்றத்தையும் மறைக்க நாங்கள் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம். எந்த ஒரு குற்றவாளியும் சுதந்திரமாக நடமாட அனுமதிக்க மாட்டோம். இவ்வாறு பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற அலுவல்கள் அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் வியாழக்கிழமை நடைபெற்ற பட்டலந்த விசாரணை ஆணைக்குழுவின் அறிக்கை மீதான விவாதத்தில் உரையாற்றுகையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் அங்கு மேலும் உரையாற்றுகையில், பட்டலந்த விவகாரத்தில் ஒரு சில விடயங்களை மாத்திரம் குறிப்பிட்டுக் கொண்டு ஒட்டுமொத்த சம்பவத்தையும் மறைக்க முடியாது. 1982ஆம் ஆண்டு காலப்பகுதியில் வடக்கு மக்களின் தேர்தல் உரிமை கொள்ளையடிக்கப்பட்டு யாழ் நூலகம் தீக்கிரையாக்கப்பட்டது. இதன் பின்னரே 30 வருட கால யுத்தம் தோற்றம் பெற்றது. 1983ஆம் ஆண்டு கருப்பு ஜூலை கலவரம் தூண்டிவிடப்பட்டது. இதன் பின்னர் மக்களை விடுதலை முன்னணி தடை செய்யப்பட்டது. JR Jayewardene Premadasa அரசு இந்த நாட்டின் இளைஞர்களை படுகொலை செய்தது. இதில் பிரதான ஒன்றாகத்தான் பட்டலந்த சித்திரவதை முகாம் உள்ளது. எதிர்க்கட்சியின் உறுப்பினர்கள் இந்த சித்திரவதை முகாம் மற்றும் படுகொலையை நியாயப்படுத்த முயற்சிக்கின்றார்கள்.
பட்டலந்த விசாரணை ஆணைக்குழு அறிக்கையை போன்று அதனுடன் இணைந்த 4 பிரதான அறிக்கைகளை அடிப்படையாக கொண்டு உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும். சமீபத்தில் முன்னாள் இராஜாங்க அமைச்சர் பிள்ளையானை குற்றப்புலனாய்வு துறையினர் கைது செய்தனர். அவர் தற்போது தடுப்பு காவலில் உள்ளார். உயிர்த்த ஞாயிறு தின பயங்கரவாத தாக்குதல்களுடன் அவரை தொடர்பு படுத்தும் கணிசமான தகவல்கள் உள்ளன. இது அவரது ஈடுபாட்டை குறிக்கின்றது. விசாரணைகள் தற்போது நடந்து வருகின்றன. எந்த ஒரு குற்றத்தையும் மறைக்க நாங்கள் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம். எந்த ஒரு குற்றவாளியும் சுதந்திரமாக நடமாட அனுமதிக்க மாட்டோம். நாட்டில் சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டுவது கட்டாயமாகும். நீதி மேலோங்க வேண்டும். அதை அடைய தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் எடுப்போம் என தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதிகளான மஹிந்த ராஜபக்ஷ மற்றும் ரணில் விக்ரமசிங்க ஆகியோரை முடியுமானால் கைது செய்து பாருங்கள் என்று புதிய ஜனநாயக முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பாத் தசநாயக்க தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் வியாழக்கிழமை நடைபெற்ற பட்டலந்த விசாரணை ஆணைக்குழுவின் அறிக்கை மீதான விவாதத்தில் உரையாற்றுகையிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அங்கு அவர் தொடர்ந்து உரையாற்றுகையில், இந்த அரசு ரணில் விக்ரமசிங்கவின் ஒரு முடியையேனும் அசைக்கப் போவதில்லை. பட்டலந்த அறிக்கையை நாடாளுமன்றத்திற்கு கொண்டு வந்தாலும் இதற்கு ஜனாதிபதி விருப்பமில்லை. இந்த அரசு ரணில் விக்ரமசிங்கவின் ஒரு முடியையேனும் அசைக்கப் போவதில்லை. பட்டலந்த அறிக்கையை நாடாளுமன்றத்திற்கு கொண்டு வந்தாலும் இதற்கு ஜனாதிபதி விருப்பமில்லை. திமிங்கலங்களை விட்டுவிட்டு நெத்தலி மீன்களையே இந்த அரசு பிடிக்கின்றது. இதுவரை கைது செய்யப்பட்டவர்களில் நான் மட்டுமே நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கின்றேன். மற்றையவர்களான பிள்ளையான், வியாழேந்திரன் மற்றும் மேர்வின் சில்வா ஆகியோர் தோல்வியடைந்தவர்கள். அவர்களை விடுத்து வேறு அதிகாரம் கொண்ட எவரையும் கைது செய்ய முடியவில்லை என அவர் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்திற்கு விஜயம் மேற்கொண்டுள்ள பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய மாவிட்டபுரம் கந்தசுவாமி ஆலயத்திற்கு சென்று வழிபாட்டில் ஈடுபட்டார். மாவிட்டபுரம் கந்தசுவாமி ஆலய மகா கும்பாபிஷேகம் வெள்ளிக்கிழமை காலை இடம்பெற்ற நிலையில் மதியம் பிரதமர் ஆலயத்திற்கு சென்று வழிபாட்டில் ஈடுபட்டுள்ளார். 2024ஆம் ஆண்டுடன் ஒப்பிடும் போது 2025ஆம் ஆண்டில் சிங்கள மற்றும் தமிழ் புத்தாண்டுக்கான பாரம்பரிய பலகாரங்கள் அடங்கிய மேசையை தயார் செய்வதற்கான செலவினம் 7% அதிகரித்துள்ளது. இது 2019ஆம் ஆண்டை விட 2 மடங்கு அதிகமாகும். இது வெரிட்டே ரிசர்ச் நிறுவனத்தால் நடைமுறைப்படுத்தப்படும் இலங்கையின் முதன்மையான பொருளாதார தகவல் தளமான publicfinance.lk all மேற்கொள்ளப்படும் வருடாந்த புத்தாண்டு பலகார மேசையை தயார் செய்வதற்கான பகுப்பாய்வில் தெரிய வந்துள்ளது. 2024ஆம் ஆண்டு மார்ச் மாதம் முதல் 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதத்திற்கு இடைப்பட்ட காலகட்டத்தில் மூலப்பொருட்களின் விலைகள் 7% அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளதை இப்பகுப்பாய்வு கண்டறிந்துள்ளது. இதற்கு முதன்மையாக தேங்காய் விலை மற்றும் தேங்காய் எண்ணெயின் விலைகள் முறையே 80% மற்றும் 40% அதிகரித்துள்ளமையே காரணமாகும்.
அமெரிக்கா சீனாவிற்கு எதிராக விதித்த பாரிய வரிகளுக்கு சீனாவும் பதிலளித்துள்ளது. அதன்படி அமெரிக்க பொருட்களுக்கு சீனா விதித்த வரிகள் 125ஆல் அதிகரிக்கப்பட்டுள்ளன. முன்னதாக அமெரிக்கா இறக்குமதிகளுக்காக சீனா 84% வரியை விதித்திருந்தது. சீனாவிற்கு எதிராக விதிக்கப்பட்ட வரிகளை தெளிவுபடுத்திய வெள்ளை மாளிகை சீன இறக்குமதிக்கு விதிக்கப்பட்ட மொத்த வரி 145% என குறிப்பிட்டிருந்தது. இதற்கு பதிலளிக்கும் விதமாக சீனா இன்று இந்த புதிய வரி விகிதத்தை அறிவித்துள்ளது. இந்தியாவின் வர்த்தக மையமாக திகழும் மும்பையில் கடந்த 2008ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 26ஆம் திகதி தாஜ் ஹோட்டல், ரயில் நிலையம் உள்ளிட்ட பகுதியில் பாகிஸ்தான் பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதலில் 166 பேர் உயிரிழந்துள்ளனர். பலர் படுகாயமடைந்தனர். பாகிஸ்தான் வம்சாவளியை சேர்ந்த கனடா நாட்டு தொழிலதிபரான தஹாவூர் ராணாவும் மும்பை தாக்குதலில் கூட்டு சதியில் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டப்பட்டது. இந்த வழக்கில் தஹாவூர் ராணாவை இந்தியா தேடி வந்தது. இந்த நிலையில் அவர் அமெரிக்காவில் கைது செய்யப்பட்டார். 2014ஆம் ஆண்டு அவருக்கு 14 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. இதையடுத்து அவர் லாஸ் ஏஞ்சலிஸில் உள்ள தடுப்பு மையத்தில் அடைக்கப்பட்டார். தாகூர் ராணாவை தங்களிடம் ஒப்படைக்குமாறு இந்தியா பல ஆண்டுகளாக கோரி வந்தது. இந்நிலையில் நீண்ட போராட்டத்தின் பின் நேற்று அவர் இந்தியா அழைத்து வரப்பட்டார். தொடர்ந்து NIA நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட அவர் 18 நாட்கள் காவலில் வைக்கப்பட்டுள்ளார். ராணா கைகால்களில் விலங்குடன் நாடு கடத்தப்பட்ட 2 புகைப்படங்களை அமெரிக்கா நீதித்துறை தற்போது வெளியிட்டுள்ளது. இதற்கிடையே ராணா நாடு கடத்தல் குறித்து வாஷிங்டனில் நடந்த செய்தியாளர் சந்திப்பில் அமெரிக்க வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் டாமி புரூஸ் தெரிவித்துள்ளதாவது: 2008ஆம் ஆண்டு மும்பை பயங்கரவாத தாக்குதல்களை திட்டமிட்டதில் அவரது பங்கிற்கு நீதியை எதிர்கொள்ள ஏப்ரல் மாதம் 9ஆம் திகதி அமெரிக்கா தாகூர் ஹுசைன் ராணாவை இந்தியாவிடம் ஒப்படைத்தது. இந்த தாக்குதல்களுக்கு பொறுப்பானவர்கள் நீதியின் முன் நிறுத்தப்படுவதை உறுதி செய்வதற்கான இந்தியாவின் முயற்சிகளை அமெரிக்கா நீண்ட காலமாக ஆதரித்து வருகின்றது. அதிபர் ட்ரம்ப் கூறியது போல் உலகளாவிய பயங்கரவாத கொடுமையை எதிர்த்து போராட அமெரிக்காவும் இந்தியாவும் தொடர்ந்து இணைந்து செயல்படும் என்று அவர் தெரிவித்துள்ளார். முன்னதாக கடந்த பிப்ரவரியில் மோடியின் அமெரிக்க பயணத்தின் போது ராணாவை இந்தியாவுக்கு நாடு கடத்துவதை அதிபர் ட்ரம்ப் உறுதிப்படுத்தியது குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவில் தனியார் ஹெலிகாப்டர் ஒன்று சுற்றுலா பயணிகளை ஏற்றி சென்ற போது நியூயார்க் நகரத்தின் ஹட்சன் நதியில் மேலே செல்லும் போது நதியில் விழுந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. லோயர் மன்ஹாட்டனின் ட்ரைபெக்கா பகுதியை நியூஜெர்சி சிட்டியுடன் இணைக்கும் ஹாலண்ட் சுரங்கப்பாதை அருகே இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது. தகவல் அறிந்து நியூயார்க் தீயணைப்பு துறை அங்கு விரைந்து சென்று மீட்பு நடவடிக்கைகளை ஆரம்பித்தனர். இதில் ஹெலிகாப்டரில் பயணம் செய்த 6 பேரும் பரிதாபமாக உயிரிழந்துள்ளனர் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். விபத்திற்கான காரணம் குறித்து விசாரணை நடைபெற்று வருகின்றது.
வரலாற்றில் இன்று.
2002 எருசலேம் சந்தை ஒன்றில் பெண்ணொருவர் தற்கொலை தாக்குதல் நடத்தியதில் 7 பேர் கொல்லப்பட்டனர், 104 பேர் காயமடைந்தனர். 2007 இந்தியா அக்னி 3 என்ற தரையிலிருந்து தரைக்கு ஏவப்படும் நடுத்தர ஏவுகணையை 3000 கிலோமீட்டர் தூரத்திற்கு வெற்றிகரமாக பரிசோதித்தது. 2009 சிம்பாப்வே தனது டொலர் நாணயத்தை அதிகாரப்பூர்வமாக கைவிட்டது. 2014 சிலியின் வல்பைரசோஃப் நகரில் தீ பரவியதில் 16 பேர் உயிரிழந்தனர், 2000 வீடுகள் அழிந்தன, 10,000 பேர் இடம்பெயர்ந்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.